அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம புழுங்கரிசியோட பொரி சேர்த்து ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம ஊற போட வேண்டியதை ஊற போட்டுக்கலாம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் 2 டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இதில் ஆல்ரெடி 2 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அதை இங்கே பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ இந்த அரிசியை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசியை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதே சைஸ் டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா நான் 1/4 டம்ளர் உளுத்தம்பருப்பை உள்ளே சேர்த்துக்கிறேன். நம்ம 2 டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்தோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி 1/4 டம்ளர் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். 1 ஸ்பூன் வெந்தயம். இப்போ இந்த உளுத்தம்பருப்பு வெந்தயத்தை ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துருவோம். உளுத்தம்பருப்பு வெந்தயம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டாச்சு. மூடி வச்சிடலாம். அரிசி எல்லாமே வந்து ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக 4 ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், நம்மளோட அரிசி, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் அரைக்கிறது எப்படின்னு பார்த்துருவோம். மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு இப்போ இந்த டிஃபன் ரெசிபியோட ரொம்பவே ஸ்பெஷலான இன்க்ரீடியன்ட் பொரி. இப்போ நம்ம இதில் பொரி தான் ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், தோசை நல்லா சாஃப்டாக வரும். இன்றைக்கி நம்ம செட் தோசை தான் பண்ணுறோம். எக்ஸ்ட்ராவாக பொரி ஆட் பண்ணி பண்ணுறதுனால இன்னொரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். 1 டம்ளர் பொரி சேர்த்துருக்கோம். 2 டம்ளர் நம்ம அரிசி எடுத்தோம். 1 டம்ளர் பொரி சேர்த்துக்கோங்க. அரிசி பொரி தான் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு சுற்று சுற்றிப்போம். பொரியை பாருங்கள், சுற்றி இந்த மாதிரி கொஞ்சம் பொடியை அரைச்சாச்சு. இப்போ இதில் நம்ம ஊறின அரிசி, உளுத்தம்பருப்பு, வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியை விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். 2 பேட்சஸாக மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு பேட்சை மட்டும் சேர்த்தாச்சு. கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டோம். இதை அரைச்சிக்கலாம். முதல் பேட்ச் மாவை நம்ம அரைச்சாச்சு. இங்கே ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம், அதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். ரெண்டாவது பேட்சையும் நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். ரெண்டாவது பேட்சையும் அரைச்சி இந்த மாவோட சேர்த்துட்டோம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து கையை வச்சு நல்லா அடித்து கலந்து விட்டுக்கோங்க. உப்போடு சேர்த்து கலந்தாச்சு. மூடி வச்சிடலாம். 8 மணி நேரம் மாவு புளிக்கட்டும். இப்போ கரெக்டாக 8 ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. நல்லா அருமையாக ரெடி ஆகிருக்கு. சேர்த்து அடி ஒட்ட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பர்ஃபெக்டாக வந்திருக்கு. கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். டிஃபனுக்கு இப்போ நம்ம சைட் டிஷ் தக்காளி தொக்கு தான் பண்ண போகிறோம். பாருங்கள், கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. பெருங்காயமாக ஆட் பண்ணிடலாம். நல்லெண்ணெயிலே பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
எண்ணெயிலே வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம தக்காளி பியூரியை சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு 10 தக்காளி பழத்தை பழுத்த தக்காளி பழமாக வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் அரைச்சி பியூரி ரெடி பண்ணியிருக்கோம். அதை வந்து அப்படியே தாளிச்சதில் நம்ம சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். ஒரு தடவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். டிஃபனுக்கெல்லாம் தொக்கு சூப்பராக இருக்கும் இந்த தக்காளி தொக்கு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். உப்போடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. தக்காளியோட அந்த பச்சை வாசனை போக எல்லாமே சேர்ந்து கொதித்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும். அது வரைக்கும் சேர்ந்து கொதிக்கட்டும். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரெடியாகட்டும். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து கொதித்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம காரத்துக்கு ஏற்றவாறு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அரை ஸ்பூன் வெந்தய பொடி. வெந்தயத்தை கடாயில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்தாச்சு. லாஸ்ட்டாக இதில் கொஞ்சம் வெல்லமாக ஆட் பண்ணிடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். வெல்லத்தை ஆட் பண்ணிடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா திக்காக சேர்ந்து கொதிக்கட்டும். பாருங்கள், மேலே எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக நம்மளோட தக்காளி தொக்கு ரெடி ஆயாச்சு. கன்சிஸ்டன்சியும் பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். சைட் டிஷ் ரெடி ஆகிடுது. தோசைக்கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஹீட்டாக எடுத்து பாருங்கள். இப்போ மாவை நம்ம விட்டுக்கலாம். இன்றைக்கி நாங்கள் ஊத்தாப்பம் மாதிரி தான் விட்டு காட்டுறோம். செட் தோசை லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிப்போம். சுற்றி நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பபிள்ஸ் வருது பாருங்கள். மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்ததுக்கு அடையாளம். சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சைடு ரெடியாகட்டும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரொம்பவே அருமையாக ரெடியாகி வந்திருக்கு. ஒரு சைடு ரெடியானதும் மெதுவாக எடுத்து அதை நாங்கள் திருப்பி போட்டுட்டோம். திருப்பி போடுறது ஸ்கிப்பாக எடுத்து இப்போ மறுபடியும் நம்ம மூடி வச்சிடலாம். ரெடியாகட்டும். மூடியே நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், தோசை வந்து ரெடி ஆயாச்சு. செட் தோசை சுட சுட சர்வ் பண்ணிடலாம். பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம சாதாரணமாக இப்போ நம்ம செட் தோசை பார்த்தோம். இப்போ பொடி போட்டு ஒரு செட் தோசை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். வீட்டிலே வந்து ஹோம்மேட் இட்லி பொடி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இட்லி பொடி போட்டு இந்த தோசையை நம்ம இப்போ ரெடி பண்ணலாம். சுற்றி எண்ணெய் விட்டுப்போம். இது வேறு டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தோசை ரெடி ஆயாச்சு. மெதுவாக எடுத்து நம்ம திருப்பி போட்டுப்போம்.
அடுத்த சைடும் ரெடி ஆகட்டும். இன்றைக்கி நம்ம செட் தோசை ரெசிபி தான் பார்த்தோம். சாதாரணமாக ஒரு செட் தோசையும் பண்ணி காட்டியிருக்கோம், பொடி போட்டு பண்ணி காட்டியிருக்கோம். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். இதுக்கு நம்ம ரெடி பண்ண சைட் டிஷ் தக்காளி தொக்கை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த காம்போ ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.